ஓம் சாந்தி. ஐந்து பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. இன்றைய முரளியின் முக்கிய சாரம். இனிமையான குழந்தைகளே, பாபா குழந்தைகளாகிய உங்களை துக்கதாமத்தை சந்நியாசம் செய்விக்க வந்துள்ளார். இதுதான் எல்லையற்ற சந்நியாசமாகும். கேள்வி: அந்த சந்நியாசிகளின் சந்நியாசம் மற்றும் உங்களுடைய சந்நியாசத்திற்கும் உள்ள முக்கிய வித்தியாசம் என்ன? பதில்: அந்த சந்நியாசிகள் வீடு வாசலை விட்டுவிட்டு காட்டிற்கு செல்கிறார்கள். ஆனால் நீங்கள் வீடு வாசலை விட்டுவிட்டு காட்டிற்கு செல்வதில்லை. வீட்டில் இருந்து கொண்டே முழு உலகத்தையும் முட்கள் நிறைந்த காடாக புரிந்து கொண்டுள்ளீர்கள். நீங்கள் புத்தியின் மூலம் முழு உலகத்தையும் சந்நியாசம் செய்கிறீர்கள் என்று தந்தை கூறுகிறார். ஓம் சாந்தி. ஆன்மீக தந்தை வந்து ஆன்மீக குழந்தைகளுக்கு தினம் தினம் புரிய வைக்கிறார். ஏனென்றால் அரை கல்பமாக எதுவும் புரியாதவர்களாக இருக்கிறீர்கள் அல்லவா? எனவே தினம் தினம் புரிய வைக்க வேண்டியுள்ளது. முதன் முதலில் மனிதர்களுக்கு அமைதி வேண்டும். ஆகவே உண்மையில் ஆத்மாக்கள் அனைத்தும் சாந்தி தாமத்தில் இருக்கக்கூடியவைகளாகும். பாபா எப்போதும் அமைதி கடலாக இருக்கின்றார். இப்போது நீங்கள் அமைதியின் ஆஸ்தியை அடைந்து கொண்டிருக்கிறீர்கள். அமைதி தேவா, நீங்கள் அமைதியின் ஆஸ்தியை கேட்கிறீர்கள். அதாவது எங்களை இந்த உலகத்திலிருந்து எங்களுடைய வீடாகிய சாந்தி தாமத்திற்கு அழைத்து செல்லுங்கள், அதாவது அமைதியின் ஆஸ்தியை கொடுங்கள் என்று கேட்கிறீர்கள். ஆகவே தந்தை கூறுகிறார், எதுவரை நீங்கள் என்னை நினைவு செய்யவில்லையோ அதுவரை ஆன்மீக குழந்தைகளாகிய நீங்கள் வீட்டிற்கு செல்ல முடியாது என்று தந்தை புரிய வைக்கிறார். நினைவின் மூலம்தான் உங்களுடைய பாவங்கள் பஸ்மமாகிவிடும். ஆத்மா தூய்மையான பிறகு வீட்டிற்கு செல்ல முடியும். எனவே குழந்தைகள் இப்போது என்ன செய்ய வேண்டும்? முதன் முதலில் சாந்தி தாமத்திற்கு செல்ல வேண்டும். ஆகையினால் பாபாவை நினைவு செய்ய வேண்டும். அப்போதுதான் தமோ பிரதானத்திலிருந்து சத்தோ பிரதானமாக ஆவீர்கள். இதற்கு எவ்வளவு காலம் ஆகிறதோ அதுவரை பாபா இங்கிருக்கிறார்.
சங்கமயுகத்தில் இருக்கிறார். அவர் கோல்டன் ஏஜில் நடிப்பை எரு எடுப்பதே இல்லை. எனவே ஆத்மாவிற்கு எப்போது சரீரம் கிடைக்கிறதோ அப்போதுதான் இது கோல்டன் ஏஜ் ஜீவாத்மா என்று சொல்லப்படுகிறது. உங்களுக்கு அமைதி இருக்கிறது என்றால் சுகமும் கிடைக்கிறது. எனவே என்ன செய்ய வேண்டும்? துக்கதாமத்தை சந்நியாசம் செய்ய வேண்டும். முக்கியமான விஷயத்தை பாபா புரிய வைக்கிறார். குழந்தைகளே, நினைவு யாத்திரையில் இருங்கள். பாரதம்தான் அழிவற்ற கண்டமாக இருந்தது, இருக்கிறது. பாபாவும் கூட இங்குதான் வரவேண்டியிருக்கிறது. எனவே எல்லையற்ற தந்தை எங்கு வருகின்றாரோ அது அனைத்திலும் பெரிய தீர்த்தஸ்தலமாகிவிட்டதல்லவா? அனைவருக்கும் சத்கதியை பாபா வந்து ஏற்படுத்துகிறார். ஆகையினால் பாரதம்தான் உயர்ந்ததிலும் உயர்ந்த தேசமாகும். வரதானம். கர்மத்தின் கணக்கு வழக்குகளை புரிந்து தன்னுடைய ஆடாத ஸ்திதியை உருவாக்கக்கூடிய சகஜ யோகியாகுக. ஸ்லோகன்: டபுள் லைட்டாக இருக்க வேண்டும் என்றால் தன்னுடைய அனைத்து பொறுப்புகளின் சுமைகளை பாபாவிடம் ஒப்படைத்து விடுங்கள். ஓம் சாந்தி. ஓம் சாந்தி. இன்றைய முரளியில் அமைதியின் ஆஸ்தி, இது இறைவனிடமிருந்துதான் கிடைக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய உயர்ந்த பொருள். அதனை பற்றி தந்தை கூறுகிறார், பார்ப்போம். ஆன்மீக தந்தை வந்து ஆன்மீக குழந்தைகளுக்கு தினம் தினம் புரிய வைக்கிறார். ஏனென்றால் அரைக்கல்பமாக எதுவும் புரியாதவர்களாக இருக்கின்றீர்கள் அல்லவா? எனவே தினம் தினம் புரிய வைக்க வேண்டியுள்ளது. முதன் முதலில் மனிதர்களுக்கு அமைதி வேண்டும். உண்மையில் ஆத்மாக்கள் அனைத்தும் சாந்தி தாமத்தில் இருக்கக்கூடியவைகளாகும். பாபா எப்போதும் அமைதி கடலாக இருக்கிறார். இப்போது நீங்கள் அமைதியின் ஆஸ்தியை அடைந்து கொண்டிருக்கிறீர்கள். அமைதி தேவா என்று சொல்கின்றார்கள் அல்லவா? அதாவது எங்களை இந்த உலகத்திலிருந்து எங்களுடைய வீடாகிய சாந்தி தாமத்திற்கு அழைத்து செல்லுங்கள், அதாவது அமைதியின் ஆஸ்தியை கொடுங்கள் என்பதாகும். தேவதைகளுக்கு முன்னால் அல்லது சிவபாபாவிற்கு முன்னால் சென்று அமைதியை என்று அமைதியை எங்களுக்கு கொடுங்கள் என்று சொல்கிறார்கள். ஏனென்றால் சிவபாபா அமைதியின் கடலாக இருக்கின்றார். இப்போது நீங்கள் சிவபாபாவிடமிருந்து அமைதியின் ஆஸ்தியை அடைந்து கொண்டிருக்கிறீர்கள். பாபாவை நினைவு செய்து செய்து நீங்கள் கண்டிப்பாக சாந்தி தாமம் செல்ல வேண்டும். நினைவு செய்யவில்லை என்றாலும் கண்டிப்பாக செல்வீர்கள். தலையில் இருக்கும் பாவங்களின் சுமை இறக்கப்பட்டு அதாவது அழிய வேண்டும் அல்லவா? அதற்காகத்தான் நினைவு செய்யுங்கள் என்று கூறுகிறார். அமைதியும் சுகமும் ஒரு பாபாவிடமிருந்து கிடைக்கிறது. ஏனென்றால் அவர் சுகக்கடல் மற்றும் அமைதியின் கடலாக இருக்கிறார். அவைதான் முக்கியமானதாகும். அமைதியை முக்தி என்றும் சொல்லப்படுகிறது. பிறகு ஜீவன் முக்தி மற்றும் ஜீவன் பந்தனம் இருக்கிறது. இப்போது நீங்கள் ஜீவன் பந்தனத்திலிருந்து ஜீவன் முக்தியை அடைந்து கொண்டிருக்கிறீர்கள். சத்தியுகத்தில் எந்த பந்தனமும் இருப்பதில்லை. சகஜ ஜீவன் முக்தி மற்றும் அல்லது சகஜ கதி சத்கதி என்று பரப்படுகிறது. இப்போது இரண்டினுடைய அர்த்தத்தையும் குழந்தைகளாகிய நீங்கள் சிவபாபா சொல்ல நீங்கள் புரிந்துள்ளீர்கள். சாந்தி சாந்தி தாமத்தை கதி என்று சொல்லப்படுகிறது. சுகதாமத்தை சத்கதி என்று சொல்லப்படுகிறது. சுகதாமம், சாந்திதாமம், பிறகு இது துக்கதாமமாகும். நீங்கள் இங்கே அமர்ந்துள்ளீர்கள். பாபா கூறுகின்றார், குழந்தைகளே, சாந்தி தாமமான வீட்டை நினைவு செய்யுங்கள். ஆத்மாக்களுக்கு தங்களுடைய வீடு மறந்து போய்விட்டது. பாபா வந்து நினைவூட்டுகிறார். எதுவரை என்னை நினைவு செய்யவில்லையோ அதுவரை ஆன்மீக குழந்தைகளாகிய நீங்கள் வீட்டிற்கு செல்ல முடியாது என்று பாபா புரிய வைக்கிறார். நினைவின் மூலம் உங்களுடைய பாவங்கள் பஸ்மமாகிவிடும். ஆத்மா தூய்மையாக ஆகி பிறகு தன்னுடைய வீட்டிற்கு செல்லும். ஓம் சாந்தி. ஓம் சாந்தி. தங்கம், வெள்ளி, தாமிரம், இரும்பு இதனுடைய மதிப்புகளை உதாரணத்திற்கு கூறி சத்யுகம் தங்க யுகமாக இருந்தது, திரேதாயுகம் வெள்ளி யுகம், துவாபரயுகம் தாமிர யுகம், கலியுகம் முற்றிலும் இரும்பு யுகமாக ஆகிவிட்டது என்பதை பற்றி கூறுகிறார். அதனை பார்ப்போம். குழந்தைகளே, இதை எல்லையற்ற தந்தை புரிய வைக்கின்றார். அவரைத்தான் சத்தியம் என்று சொல்லப்படுகிறது. சத்தியமான விஷயங்களை நீங்கள் சங்கம யுகத்தில் தான் கேட்கிறீர்கள். பிறகு நீங்கள் சத்தியுகத்திற்கு செல்கிறீர்கள். துவாபர யுகத்திலிருந்து ராவண ராஜ்யம் ஆரம்பமாகிறது. ராவணன் என்றால் அசுரன் ஆவான். அசுரன் ஒருபோதும் சத்தியத்தை பேச முடியாது. ஆகையினால் மாயை பொய்யானது, சரீரம் பொய்யானது என்று சொல்லப்படுகிறது. ஆத்மாவும் பொய்யானதாக இருக்கிறது என்றால் சரீரமும் பொய்யானதாக இருக்கிறது.
ஆத்மாவில் சம்ஸ்காரம் நிரம்புகிறது அல்லவா? நான்கு உலோகங்கள் இருக்கிறது அல்லவா? தங்கம், வெள்ளி, தாமிரம், இரும்பு. அனைத்து அழுக்குகளும் நீங்கி விடுகிறது. மற்றபடி இந்த யோக பலத்தின் மூலம் நீங்கள் உண்மையான தங்கம் ஆகிறீர்கள். நீங்கள் சத்தியுகத்தில் இருக்கும்போது உண்மையான தங்கமாகத்தான் இருக்கிறீர்கள். பிறகு வெள்ளி சேரும்போது சந்திரவம்சத்தனர் என்று சொல்லப்படுகிறது. பிறகு தாமிரத்தினுடைய இரும்பினுடைய கலப்பு ஏற்படுகிறது துவாபரம் கலியுகத்தில். பிறகு யோக பலத்தின் மீது அதன் மூலமாக உங்கள் மீது படிந்த வெள்ளி தாமிர இரும்பினுடைய கலப்பு நீங்கி விடுகிறது. முதலில் ஆத்மாக்களாகிய நீங்கள் அனைவரும் சாந்தி தாமத்தில் இருக்கிறீர்கள். பிறகு முதன் முதலில் சத்தியுகத்தில் வருகிறீர்கள். எனவே அதனை கோல்டன் ஏஜ் என்று சொல்லப்படுகிறது. நீங்கள் உண்மையான தங்கம் ஆவீர்கள். யோக பலத்தின் மூலம் அனைத்து கலப்புகளும் நீங்கி மீதம் உண்மையான தங்கம் கிடைக்கிறது. சாந்தி தாமத்தை கோல்டன் ஏஜ் என்று சொல்லப்படுவதில்லை. Golden age, silver age, copper age என்று இங்கேதான் சொல்லப்படுகிறது. சாந்தி தாமத்தில் அமைதி இருக்கிறது. ஆத்மா சரீரத்தை எடுக்கும்போது கோல்டன் ஏஜ் என்று சொல்லப்படுகிறது. பிறகு உலகமே தங்க யுகமாக ஆகிவிடுகிறது. சத்தோ பிரதானமான ஐந்து தத்துவங்களின் மூலம் சரீரம் உருவாகின்றது. ஆத்மா சத்தோ பிரதானமாக இருக்கும்போது சரீரம் கூட சத்தோ பிரதானமாக இருக்கிறது. பிறகு கடைசியில் வந்து அயன் ஏஜாக ஆகிவிடுகிறது. சரீரமும் அதுபோல தான் கிடைக்கிறது. ஏனென்றால் ஆத்மாவில் கலப்படம் சேர்கிறது. எனவே கோல்டன் ஏஜ், சில்வர் ஏஜ் என்று இந்த உலகத்தை சொல்லப்படுகிறது.
சுடர்விடும் ஜோதியிலே சுந்தரன் உன்னை கண்டேன். சுடர்விடும் ஜோதியிலே சுந்தரன் உன்னை கண்டேன். சூழ்நிலை மறந்து உன்னை என்றுமே நினைப்பேனே. சூழ்நிலை மறந்து உன்னை என்றுமே நினைப்பேனே. சுடர் விடும் ஜோதியிலே சுந்தரன் உன்னை கண்டேன். சுந்தர திருவுருவம் சுடர்விடும் உன்னுருவம் சூழ்வினை சுட்டெரிய சுடரொளி விட்டிடுவாய். உற்றாரும் மற்றவரும் உன்னிடமே வந்தடைய உனக்கென்று ஓர் உலகம் பரந்தாமம் சென்றிடுவோம். உற்றாரும் மற்றவரும் உன்னிடமே வந்தடைய உனக்கென்று ஓர் உலகம் பரந்தாமம் சென்றிடுவோம். சுடர் விடும் ஜோதியிலே சுந்தரன் உன்னை கண்டேன். சத்குரு தந்தையவன் சச்சிதானந்த சிவன் சர்வகுண கடலுமவன் சகலமும் அளித்திடுவான். கல்பத்தின் வித்து சிவன் கண் கண்ட ஜோதியவன் கரை காணா கடலெனவே களிப்புறவே வைத்து விட்டான். கல்பத்தின் வித்து சிவன் கண் கண்ட ஜோதியவன் கரை காணா கடலெனவே களிப்புறவே வைத்து விட்டான். சுடர் விடும் ஜோதியிலே சுந்தரன் உன்னை கண்டேன். சூழ்நிலை மறந்து உன்னை என்றுமே நினைப்பேனே. சுடர் விடும் ஜோதியிலே சுந்தரன் உன்னை கண்டேன்.